Hi, this is Vedha from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய யூடியூப் வீடியோஸஸில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றியான நம்ம யூடியூப் வீடியோஸஸில். ஸோ அந்தந்த மென்டார்ஸஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ப்ராப்பரான அனாலிசிஸ் இருந்தால் நம்ம ட்ரேடிங்கில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக வரலான்னு சொல்லுவாங்க. பட் அந்த ப்ராப்பர் அப்படிங்கிறது என்ன? ப்ராப்பர் அனாலிசிஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்கிரிப்டை வந்து நம்ம எடுத்தோம்னா எப்படி நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம்? இப்போ ஒரு ட்ரேடுக்கு முக்கியமான ஒரு அஸ்திவாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்டை அனலைஸ் பண்ணுறது தான். What is the proper analysis? So இதை வந்து எல்லா யூடியூபர்ஸுமே வந்து ஒரு ப்ராப்பர் அனாலிசிஸ் பண்ணினா தான் ட்ரேடில் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். ஆனால் அந்த ப்ராப்பர் அனாலிசிஸ் அப்படிங்கிறது என்ன, அதை யாருமே வந்து ஒரு விளக்கமான ஒரு விஷயமா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து நம்ம கோர்சஸில் வந்து அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஒரு ஃப்ரீயான ஒரு யூடியூப் வீடியோவாக வந்து கொடுத்தா அதில் வந்து ஒரு வேல்யூ இருக்காது அப்படிங்கிறதுனால அதை என்ன பண்ணுவாங்கன்னா அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த வார்த்தையை மட்டும் கண்டிப்பாக எல்லா வீடியோஸஸ்லேயும் வந்து அந்த வார்த்தையை வந்து உச்சரிக்கிறது வழக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்கிரிப்டை வந்து நம்ம எப்படி அனலைஸ் பண்ணணும். அதாவது ஒரு இன்வெஸ்டர் வந்து ஒரு ஸ்கிரிப்டை வந்து ஃபண்டமெண்டலாக அனலைஸ் பண்ணலாம். பட் ஒரு ட்ரேடர் வந்து ஒரு ஸ்விங்கில் நம்ம எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு இன்ட்ராடே ட்ரேடராக இருந்தாலும் சரி, ஒரு அனலைஸ் இல்லாமல் நம்ம வந்து ஒரு ட்ரேட் எடுத்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு ராங் டிசிஷன் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். நமக்கு என்ன ப்ரிடிக்ட் ஆகுது, முதல்ல அந்த ஸ்கிரிப்ட் வந்து எதில் ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் நம்ம வந்து அந்த ஸ்கிரிப்டில் நம்ம என்ன ட்ரேட் எடுக்கலாங்கிறத நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியும். ஸோ இந்த ப்ராப்பர் அனாலிசிஸ் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் நம்ம எப்படிலாம் ஒரு ஸ்கிரிப்டை வந்து அனலைஸ் பண்ணலாம், அதில் என்னென்ன டூல்ஸஸை வந்து நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் போடுற ஒவ்வொரு வீடியோஸஸும் அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
What is the proper analysis? அதாவது ஒரு ப்ராப்பராக ஒரு ஸ்கிரிப்டை வந்து எப்படி நம்ம அனலைஸ் பண்ணணுங்கிறதுக்கு முதல்ல ஒரு 4 பாயிண்ட்ஸஸ் வந்து நம்ம எடுத்துருக்குறோம். அதில் முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெண்ட் பேசிக் அப்படிங்கிறது முதல்ல நமக்கு தெரிஞ்சாகணும். ட்ரெண்ட் பேசிக்கில் உங்களுக்கு லாங் டேர்மில் இது எந்த ட்ரெண்டில் அந்த ஸ்கிரிப்ட் ட்ராவல் ஆகுது, அதே மாதிரி ஷார்ட் டேர்மில் வந்து இந்த ஸ்கிரிப்ட் எந்த ட்ரெண்டில் நமக்கு ட்ராவல் ஆகுதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரியணும். இதுதான் முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்டாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். அதாவது நியரஸ்ட்டாக நமக்கு என்ன ஒரு சப்போர்ட் வந்து இருக்குது, அதே மாதிரி லாங் டேர்முக்கும் ஷார்ட் டேர்முக்கும் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நியரஸ்ட்டாக எந்த லெவலில் இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சாகணும். மூணாவது பாயிண்ட் வந்து நியரஸ்டான ஸ்விங் ஹையும் அதே மாதிரி ஸ்விங் லோ என்னங்கிறதும் நம்ம வந்து இதில் கண்டுபிடிச்சிக்கணும். ஏன்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னா நமக்கு நியரஸ்ட் ஸ்விங் ஹையும் நியரஸ்ட் ஸ்விங் லோவும் தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாலாவதாக நம்ம எந்த இடத்துல என்ட்ரி பாயிண்ட் எடுக்க போகிறோம், எந்த இடத்துல நம்ம எக்ஸிட் ஆக போகிறோம், அதாவது என்ட்ரி பாயிண்ட் என்ன, அதே மாதிரி எக்ஸிட் பாயிண்ட் என்ன, இந்த நாளையும் நம்ம மெயினாக கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னாச்சுன்னா ஒரு ட்ரேடை வந்து ஈஸியாக நம்ம எடுத்துகிட்டு ஒரு டென்ஷனே இல்லாமல் ஒரு ஃப்ரீயாக நம்ம வந்து எக்ஸிட்டும் பண்ணிவிட்டு ப்ராஃபிட்டை வந்து நம்ம கையில் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இதை வந்து நம்ம எப்படி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம சார்ட்டில் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்னு கேட்டிங்கன்னா, ONGC தான் எடுத்திருக்கேன். ஸோ ONGCயோடைய மந்த்லி டைம் ஃப்ரேமில் இப்போ நம்ம வந்து முதல்ல ஃபஸ்ட் பாயிண்ட் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெண்டு வந்து நமக்கு லாங் டேர்ம்லேயும் ஷார்ட் டேர்ம்லேயும் நமக்கு என்ன ஒரு ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இப்போ 1999 இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்திலேயே வந்து இந்த ஸ்டாக் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 18, 19, 20, 2020 அந்த காலகட்டங்களில், அதாவது இந்த கொரோனா பீரியடு ஸ்டார்டிங்கில் இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு 50 ரூபா வரைக்கும் உங்களுக்கு கீழே வந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு ரீபேக் எடுத்து இப்போ வந்து உங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா 318 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது ஓவராலாக நம்ம எப்படி பார்த்தோம்னாலும் இங்கே இருந்து நல்லா ஏறிட்டு இறங்கிட்டு திரும்ப என்ன ஆகுதுன்னா ஏறி இருக்க தான் செய்யுது. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோடைய பிஸ்னஸ் க்ரோத்து வந்து உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் ஒரு இறக்கத்தை கொடுத்துருந்தாலும் மறுபடியும் உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு ரீபவுன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பில் வந்து ட்ராவல் ஆகுது. ஸோ அப்போ நம்ம பெருசாக எதுவுமே வந்து டூல்ஸஸ் எதுவுமே யூஸ் பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சாதாரணமாக ஒரு லைனே நம்ம போட்டுருவோம். ஆல்ரெடி இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஓவராலாக ஒரு அப் ட்ரெண்டில் தான் வந்து என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு லாங் டேர்முக்கு ப்ரெடிக்ட் ஆகுது. ஸோ இப்போ இதே நம்ம ஒரு ஷார்ட் டேர்முக்கு வந்து நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், எலெக்ஷன் ரிசல்ட்டோட ஒரு நல்ல ஒரு கரெக்ஷன் மோடு, நல்ல ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இதில் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு ஏற்றம் தான். இது எவ்வளோ தூரம் வந்து நமக்கு இறங்கினாலும் ஸோ ஃபர்தராக அடுத்த லெவல்ஸில் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூட ஒரு இறக்கம் இறங்கி உங்களுக்கு ஒரு கரெக்ஷன் கொடுத்தாலும் திரும்ப வந்து மறுபடியும் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதோடைய பிஸ்னஸும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு க்ரௌத் இருக்குது. நம்ம ஃபண்டமெண்டலாக வந்து பார்க்கலனாலும் டெக்னிக்கலாகவே வந்து நல்லா வந்து ஒரு ஏற்றத்திலேயே வந்து இருக்குது. இப்போ நார்மலாக ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து நம்ம போட்டு பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி வந்து உங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஒரு கன்சாலிடேஷன் மோடில் இருக்குது. ஸோ உங்களுக்கு மறுபடியும் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா இங்கேருந்து ஒரு ரீபவுன்ஸ் எடுத்து கூட மேலே போகலாம். இல்லை உங்களுக்கு இந்த இடத்த கட் பண்ணால் கூட உங்களுக்கு ஒரு லாங் டேர்முக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட இந்த பேசிக், அதாவது ஒரு லாங் டேர்ம் சப்போர்ட்டாக எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு இங்கே வந்து திரும்ப என்ன ஆகணும்னா ரிவர்சல் தான் ஆகணும். ஸோ ஓவராலாகவே இந்த ஸ்கிரிப்ட் வந்து நமக்கு என்ன ஒரு ப்ரெடிக்ட் பண்ணுதுன்னா எவ்வளோதான் இறங்குனா கூட திரும்ப எந்திரிக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த ஸ்கிரிப்டுக்கு இருக்குது. அதனால் நம்ம இந்த ஸ்கிரிப்டை வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ட்ரேடு நம்ம இப்போ வந்து ஒரு ஸ்விங் ட்ரேட் எடுக்க போகிறோம் அப்படின்னாலும் சரி, இதை வந்து நம்ம தைரியமாக எடுக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பார்த்துட்டோம் அப்படின்னா ஓவராலாக ட்ரெண்டு வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக வந்து நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டாக நமக்கு வந்து என்ன சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். இப்போ நமக்கு நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து 345 ரூபா. அதே மாதிரி ஒரு நியரஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 305 ரூபா. இது நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். இப்போ இதே இது நம்ம ஒரு லாங் பீரியடுக்கு நம்ம வந்து வீக்லியில் பார்த்துடலாம்.
இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி இது வந்து நமக்கு நியரஸ்ட் ஒரு ரெசிஸ்டன்ஸு. ஸோ இது வந்து ஒரு நியரஸ்ட்டு சப்போர்ட்டு. ஸோ 223 ரூபா அப்படிங்கிறது நம்ம எலெக்ஷன் ரிசல்ட்டோட ஒரு நல்ல ஒரு இறக்கம் இறங்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு கரண்ட்டாக ஒரு ரெசிஸ்டன்ஸும் ஃபார்ம் ஆயிருக்கு. பட் இங்கே இருந்து நமக்கு ஒரு கரெக்ஷன் மோடு வரணும். இப்போ ட்ரெண்ட் என்னங்கிறது நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி. இது லாங் டேர்மாக இருந்தாலும் சரி, ஷார்ட் டேர்மாக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு அப் ட்ரெண்டில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ட்ரியும் எக்ஸிட்டும் வந்து நம்ம எங்கே எடுக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். ஸ்விங் ஹையையும் பார்த்துட்டோம், ஸ்விங் லோவும் பார்த்துட்டோம், லாங் டேர்முக்கும் பார்த்துட்டோம், ஷார்ட் டேர்முக்கும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம என்ட்ரி எங்கே எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு சரி, நம்ம ஈஸியான ஒரு சில டூல்ஸஸை மட்டும் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்விங் பேஸுக்கே நம்ம வந்து பார்க்கலாம். நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கேன் பாக்ஸை வந்து யூஸ் பண்ண போகிறேன் இதுக்கு. ஸோ ரீசெண்டான ரெசிஸ்டன்ஸையும் ரீசெண்டான சப்போர்ட்டையும் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பாக்ஸ் ஸ்ட்ராட்டஜி வந்து சொல்லுவாங்க. பட் இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, பர்டிகுலராக இப்போ இந்த ஸ்டாக்கு எங்கே ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும் இல்லையா? அதுக்காக வந்து இப்போ இதை நம்ம எடுத்திருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேன்பாக்ஸுடைய 0.5ல கீழே வந்து இப்போ க்ளோசிங் ஆகிருக்கு. இது அடுத்ததாக என்ன ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த பாயிண்ட் வரைக்கும் வரணும். அதாவது 304 ரூபா அப்படிங்கிற நமக்கு ஒரு ஸ்விங் லோவை வந்து டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு ரிவர்சல் ஆனால் நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா ஒரு பை என்ட்ரி எடுக்கலாம். பை என்ட்ரி எடுத்துட்டு நம்ம டார்கெட்டாக நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் டார்கெட்டுக்கு நம்ம நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்விங் ஹையை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே நம்ம ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நம்ம ஒரு சின்ன குவான்டிட்டி நம்ம வந்து பை பண்ணி வச்சுக்கலாம். அது வந்து அடுத்த டார்கெட்டுக்கு நம்ம வந்து அதில் பிரேக் அவுட் நடந்தால் ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ என்ட்ரி பாயிண்ட் வந்து நம்ம எங்கே எடுக்க போகிறோம்? இந்த சப்போர்ட்டில் வந்து ரிவர்சல் ஆனால் நம்ம என்ட்ரி எடுக்கிறோம், இல்லைன்னா வெயிட் பண்ண தான் செய்யணும். அந்த சப்போர்ட்டை நமக்கு பிரேக் பண்ணி கீழே க்ளோசிங் நடந்தால் ஃபர்தராக நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, ஃபியூச்சர்ஸ்லேயோ இல்லைனா ஆப்ஷன்ஸ்லேயோ வந்து ஆப்ஷன்ஸ்னால் ஃபுட் ஆப்ஷனோ இல்லைனா ஃபியூச்சரை வந்து செல் பண்ணுறதா இருந்தால் செல் பண்ணலாம். ஈக்விட்டியில் வந்து நம்ம அங்கே ஒரு ரிவர்சல் நடந்துச்சுன்னா நம்ம அங்கேருந்து ஒரு பை என்ட்ரி எடுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துருந்தோம்.
இப்போ நமக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸும் தெரிஞ்சிருச்சு, நம்ம எங்கே என்ட்ரி எடுக்கணும்னு தெரிஞ்சிருச்சு. ஒருவேளை நமக்கு இந்த இடத்த நமக்கு பிரேக் பண்ணி கீழே க்ளோசிங் நடந்தால் டார்கெட் வந்து நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது? இப்போ என்ட்ரி எடுக்கிறது ஒன்று, இந்த இடத்த வந்து நமக்கு ரீச் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு ரிவர்சல் நடந்தால் பை என்ட்ரி எடுத்துகிட்டு ஸ்டாப் லாஸ் இதுக்கு கீழே நம்மளுடைய மணி மேனேஜ்மெண்ட்டுக்கு நம்மளுடைய கேபிட்டலுக்கு என்ன ஸ்டாப் லாஸ் நம்ம யூஸ் பண்ணலாமோ அதை வந்து போட்டுக்கலாம். இல்லைன்னா இதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு லோ பாயிண்ட்டை நம்ம ஸ்டாப் லாஸாக மென்ஷன் பண்ணிக்கலாம். அதே நேரம் இங்கே இருந்து நமக்கு கீழே இறங்கி க்ளோசிங் நடந்துச்சுன்னா, ஒரு டே கேண்டில் க்ளோசிங் வச்சுன்னா டார்கெட் வந்து நம்ம கீழே நம்ம எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு குழப்பமான ஒரு விஷயமா இருக்கும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா ட்ரெண்ட் பேஸ்ட் ஃபிபோனாக்கியை வந்து இதில் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த ஸ்விங் ஹையையும் இந்த ஸ்விங் லோவும் கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கு கீழே நமக்கு ஒரு பிரேக் டவுன் நடந்தால் அடுத்தடுத்த டார்கெட்ஸ் பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா கோல்டன் சூன் வரைக்கும் எடுத்திங்கன்னா 285, 289 அந்த ரேஞ்சு வரைக்கும் நமக்கு கீழே இறங்கலாம். 280 ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். பட் அந்த இடத்தையும் பிரேக் பண்ணிச்சுன்னா உங்களுக்கு 265 வரைக்கும் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ இதே இது நம்ம அப்சைடில் வந்து ஒரு பிரேக் அவுட் நடக்குது. இப்போ இந்த இடத்துல இங்கே ஒரு பிரேக் அவுட் நடந்து மறுபடியும் உங்களுக்கு அதே இடத்த ரீடெஸ்ட் எடுத்து ஒரு க்ளோசிங் நடந்ததுன்னா ஃபர்தராக ஒரு பை பண்ணலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி இங்கே ஒரு ரிவர்சல் நடந்து மேலே போகும்போது நம்ம இங்கே டார்கெட்டை புக் பண்ணுறோம், ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறோம். மறுபடியும் இங்கே பிரேக் அவுட் நடந்து ஒரு ரீடெஸ்ட் நடந்து மறுபடியும் நமக்கு இந்த இடம் ஒரு சப்போர்ட்டாக ப்ரெடிக்ட் ஆகி ஒரு க்ளோசிங் நடந்துச்சுன்னா ஃபர்தராக நம்ம வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா ஒரு பை என்ட்ரி எடுக்கலாம். அப்படி நம்ம பை என்ட்ரி எடுக்கும்போது சேம் ட்ரெண்ட் பேஸ்ட் ஃபிபோனாக்கியில் லோ பாயிண்டையும் ஹை பாயிண்டையும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து என்ன டார்கெட்ஸ் வந்து நமக்கு மேலே போகலாம் அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் ஆகும். ஸோ 345 அபோவ் ஒரு டே க்ளோசிங் நடந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு டார்கெட்டாக 365 வரைக்கும் போகலாம். செகண்ட் டார்கெட்டாக நமக்கு 385 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இந்த ஸ்டாக்கில் இருக்குது. ஸோ இதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்கிரிப்டையும் வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது இன்ட்ராடேல கூட நமக்கு இன்னைக்கு என்ன பொசிஷனில் ட்ராவல் ஆகுங்கிறத நம்ம ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்ட்ராடேவை வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இண்டெக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, இல்லை கமாடிட்டியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஒரே பேசிக்கில் தான் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து நம்ம இந்த ஸ்கிரிப்ட்னு இல்லை, எல்லா ஸ்கிரிப்ட்லேயுமே வந்து ஒரு அனலைஸ் பண்ணி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்டாக் ஆப்ஷன் யூஸ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் பையருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு பேப்பர் ட்ரேட் எடுத்து பாருங்கள். ஒரு 1 வீக் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ரியல் ட்ரேடுக்குமே வந்து இந்த மெத்தடை நீங்கள் எடுத்துகிட்டு ட்ரேட் எடுத்து அதில் ப்ராஃபிட் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for the வாட்சிங்.